அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகத்தின் கோடியடி மிருதங்க சக்கரவர்த்தி ஜெயஜோதி அவர்களை பாராட்டி இங்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள்.
அடுத்தபடியாக எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் ஆறு மூணு மாசம் திகழ்ந்து வரக்கூடிய இன்னும் மணிகண்டன் ஐயா அவர்களை பாராட்டி பொன்னாடை அணிவிக்கிறார்கள்.
இன்னும் எங்களது ஆரணி ரோஜா நாடக மன்றத்தில் மூத்த கலைஞராக விளங்கக்கூடிய இன்னும் நெல்லிக்குப்பம் கிராமத்தைச் சேர்ந்த வேலாயுதம் ஐயா அவர்களுக்கு இந்த கைத்தறடியை பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்கிறார்கள். இன்னும் ராமர் புகழ் ஹரிச்சந்திரா புகழ் இன்னும் தோனிமடை கிராமத்தைச் சேர்ந்த பேர் மதிப்புரைக்குரிய சக்கரவர்த்தி ஐயா அவர்களுக்கு இந்த கைத்தறடியை பொன்னாடையாக அணிவிக்கிறார்கள்.
அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகத்தின் மிக சிறந்த கதாநாயகனாக வேடமிட்டு நடிக்கக்கூடிய தம்பி அண்ணன் எழிலரசன் அவர்களை பாராட்டி இங்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். ஆ பாருங்க, ஒரு நல்லா கை தட்டணும். ஏன்னா இன்னைக்கு திருமண நாள் நமது எழிலரசனுக்கு இன்னைக்கு எல்லாரும் கொஞ்சம் கைத்தட்டி வாழ்த்து தெரிவிங்க. அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகமன்றத்தில் நமது இன்னும் கா காமெடி புயலா இருக்கக்கூடிய விருது கிராம சேர்ந்த அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி இங்கு பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடு அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் பெண் வேடத்தில் மூத்த கலைஞராக இருக்கக்கூடிய அண்ணன் கோவிந்தசாமி திருவாளர் நமது பெண்ணகர் கிராம சேர்ந்த அண்ணன் கோவிந்தசாமி அவர்களை பாராட்டி பொன்னாடை இணைத்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக அண்ணன் ரகு அவர்களை பாராட்டி பொன்னாடை இணைத்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தில் வில்லனாக வேடமேற்று நடிக்கக்கூடிய இன்னும் திருவாளர் அப்பு அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக சுபா அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக தம்பி அஜித் அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக தம்பி இன்னும் காமெடி வெடி சிரிப்பு வேந்தன் தம்பி பூவரசன் குண்டு பிள்ளை எங்களை செல்ல பிள்ளை அவர்களை பாராட்டி பொன்னாடை அணித்து மரியாதை செய்கிறார்கள்.
அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகத்தில் மிக சிறந்த காளி வேடம் எட்டக்கூடிய தம்பி ராஜசேகர் அவர்களை பாராட்டி பொன்னாடை மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக இங்கே சீனா பெண்ணாக சிறப்பாக வேடமிட்டு நடிக்கக்கூடிய தம்பி லோகேஸ்வரன் அவர்களை பாராட்டி பொன்னாடித்து மரியாதை செய்கிறார்கள். அடுத்தபடியாக எங்களுடைய ரோஜா நாடகத்தின் மின்விளக்கு சிறப்பாக இங்கே ஆபரேட் செய்யக்கூடிய ஐயா சேகர் ஐயா அவர்களை பாராட்டி பொன்னாடித்து மரியாதை செய்கிறார்கள். எங்களுக்கு நன்றிங்க, அவ்வளவுதான். எங்களுக்கு அன்போடு எங்களுக்கு சிறப்போடு இங்கு மரியாதை செய்து ஐயா மதிப்புக்குரிய இன்னும் கோவிந்தசாமி ஐயா அவர்களுக்கு எங்களை மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
இதோடு பொன்னம்பட்ட பக்தகோடி.